Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு அதிசயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய நாளை நாள் ரொம்பவே முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நாள் என்று சொல்லலாங்க. நாளை நாள் என்ன எச்சரிக்கையான நாள் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய முப்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆடி மாதத்துடைய பதினாறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். ஏன்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி வந்து வக்ரகதியை அடைய போகிறாரு. இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான நவக்கிரகங்களில் ஹைலைட்டாக கருதப்படுவது சனிதான். சனியை ராஜா என்று அழைக்கப்படும், நீதிமான் என்று அழைக்கப்படும். ஸோ அப்பேற்பட்ட சனி பகவான் நாளை காலை வக்ரகதி அடைய போகிறாரு. அதனால் நாளை நாள் எச்சரிக்கையான நாளாக கருதப்படுது. சனி வக்ரகதி அடைந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சனி வக்ர பயிற்சி பலனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சனி வக்ர பயிற்சி பலன் தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ தம்ப்நெயிலில் பார்த்தது போல் தனுசு ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு சனி வக்ர பயிற்சியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதிர்ஷ்டம் என்ன ஆபத்து என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. சனி ஒரு நீதி தவறாத நீதிமானு. சனி நம்மளுடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். குப்பையில் இருக்கக்கூடிய நம்மளை கோபுரத்துக்கு கொண்டு வருவார், கோபுரத்தில் இருக்கக்கூடிய நம்மளை குப்பைக்கு கொண்டு வருவார். அந்த பவர் சனிக்கிட்ட இருக்குது. சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுளையே ஆட்டி வைப்பார். அதனால் சனியை சாதாரணமாக மட்டும் நினைக்க முடியாது. சனி பயிற்சியில் சனி வக்ர பயிற்சி ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. இந்த வக்ர பயிற்சினால் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நீங்கள் பெறக்கூடிய பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சனி வக்ர பயிற்சியில் நாம் பண்ண வேண்டிய பரிகாரம் வந்து முதல்ல பார்த்துடலாம். ஏன்னா என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பரிகாரம் பண்ணால் ஓரளவு சனியுடைய கோபத்துக்கு ஆளாகாமல் தப்பிக்கலாம். அதனால் பரிகாரம் என்னங்கிறத வாங்க இப்போ முதல்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சி எங்கு நடந்ததுங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்கள்லேயே சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை நான்கு மாத காலம் வக்ரம் அடைவார். தற்போது கும்ப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் முப்பதாம் தேதி நாளை ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வக்ரகதியில பயணம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. சனியுடைய இந்த வக்ர பயிற்சினால மேசத்திலிருந்து மீன வரை இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரங்களும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை இருக்கு. அதனால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த எச்சரிக்கையை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ ரொம்பவே ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் சனிங்கிறது ரொம்ப ஒரு அபூர்வ விஷயம். சனி பகவானுடைய அமைப்பு நம்ம ஜாதகத்தில் சிறப்பாக இருந்துவிட்டால் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் நல்ல வெற்றியும் லாபத்தையும் பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் பயணம் செய்யக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெறுவார். அப்புறம் ஒன்பதாவது வீட்டுக்கு சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடைவார். தற்போது கும்ப ராசியில தான் சனி பயணம் செய்துட்டு இருக்கிறாரு. மிதுன ராசியில சூரியன் பயணம் செய்கிறாரு. ஜூன் முப்பதாம் தேதி, அதாவது ஆணி பதினாறாம் தேதி நாளை ஞாயிற்றுக்கிழமை சனி பகவான் வக்ர காலம் ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்ர காலம் முடிவுக்கு வருது. கிட்டத்தட்ட சில மாதங்களாகவே வக்ரகதியில் சனி இருக்க போகிறாரு. இந்த சனி பயிற்சியில் பாதிப்புங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எப்படி வேணாலும் வரலாம். ஸோ வக்ர காலத்தில் தொழிலில் நிறைய பாதிப்புகள் வரலாம், பண விஷயத்தில் நஷ்டம் ஏற்படலாம், கடுமையான வயிற்று வலி, நெருக்கடியான பிரச்சனை இந்த மாதிரிலாம் வரலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனைகளை எல்லாமே சமாளிப்பதற்கு பரிகாரமானது சொல்லப்பட்டிருக்கு. சனி பகவான் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க இந்த சனி வக்ர பயிற்சிக்கு பிறகு வரக்கூடிய சனிக்கிழமைகளில் அசைவம் நீங்கள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அப்புறம் நல்லெண்ணெயில் தீபமேற்றி சனி பகவானை வணங்கணும். இந்த பரிகாரத்தை செய்து வரக்கூடிய பட்சத்தில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம். ஸோ அதனால் இந்த பரிகாரத்தை வந்து தனுசு ராசிக்காரங்க இந்த சனி வக்ர பயிற்சிக்கு பிறகு செய்திடுங்க. இப்போ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு சனி வக்ர பயிற்சியில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு ஏழரை சனி காலம் முடிந்து விட்டது என்றாலும் பேசக்கூடிய வார்த்தைகளில் இந்த சனி வக்ர பயிற்சியில் கவன தேவை என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. புதிய முயற்சிகள் எது நீங்கள் செய்தாலும் தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் புதிய முயற்சிகள் செய்யும்போது கவன தேவைங்க. அப்புறம் உடல் உழைப்பு அதிகரிக்கும் உங்களுக்கு. வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமும் எச்சரிக்கையும் இருக்கணும். எதிர்பாராத பண வருமானம் மனமகிழ்ச்சியை அதிகரிக்கும். பண வருமானம் மனமகிழ்ச்சி தந்தாலும் மற்ற விஷயங்களில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ரொம்பவே கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சனி வக்ர பயிற்சியில் ரொம்ப கவனமாக இருக்கணும், கொஞ்சம் ரிஸ்க்கு இருக்குது என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னென்ன ரிஸ்க்கு, அதில் எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதை இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஜூன் முப்பதாம் தேதி நடக்கக்கூடிய நாளைய இந்த சனி வக்ர பயிற்சியில் உங்கள் ராசிக்கு எதிர்பார்க்காத பலன்களை சனி கொடுக்க போகிறாரு. கும்ப ராசியில் உள்ள சதய நட்சத்திரத்தில் சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வக்ரகதி அடைகிறாரு. இதுதான் இந்த ராசியின் கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில் பின்னோக்கி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்போது இந்த வக்ர பயிற்சியில் சனி பகவான் ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் புரட்டி போட வைப்பார். அதுதான் இவருடைய பவரு. சனி பகவான் வந்து அடிக்கடி இடம் மாறக்கூடியவர் அல்ல.
ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம், அதாவது ரெண்டரை ஆண்டு காலம் இருக்கக்கூடிய குணம் கொண்டவர். ஆனால் ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர். அதோடு அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் மாறுவார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ர பயிற்சி என்று கூறுவாங்க. அந்த வக்ர பயிற்சி தான் இப்போ வந்து நடக்க போகுது. ஸோ இந்த வக்ர பயிற்சியில் தான் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுக்கு தூக்கத்தில் பிரச்சனை வரலாம், அகலக்கால் வைக்க வேண்டாம். மெயினாக வாகனங்களில் செல்லும்போது கவனமாக செல்லணும். ஸோ தூக்கத்தில் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு டெய்லியும் ஒரு பத்து நிமிஷம் இல்லைனா ஒரு அரை மணி நேரம் யோகா, தியானம் போன்றவற்றை செய்யணும். இதை செய்தீங்கன்னா தூக்கத்தில் பிரச்சனை இருக்கிறது உங்களுக்கு சரியாகும். இந்த மாதிரி பிரச்சனையை நீங்கள் வளர்த்துக்காமல் இருக்கிறதுக்கு பாருங்கள். வளர்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் உங்களுக்கு பின்வரும் பாதக பலன்கள் நிறைய வரும். நீங்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் இந்த சனி வக்ர பயிற்சியில் கவனமாக இருக்கணும். அப்பாவுடன் குடும்ப உறவில் சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால் அப்பாவுடன் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பேசும்போது வார்த்தைகளை வந்து விற்றக்கூடாது. ஸோ கொஞ்சம் நீங்கள் வார்த்தைகள் விடாமல் இருக்கணும். வாயை கொடுத்து மாட்ட வேண்டாம். அது ஒன்று தான் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் சண்டைக்கு எது நடந்தாலும் செல்ல வேண்டாம். யார் மனதையும் புண்படுத்துகிற மாதிரி பேச வேண்டாம். எந்த ஒரு விஷயம் பேசுகிறதா இருந்தாலும் யோசித்து பேசுங்க. முடிவெடுக்கிறது கூட யோசித்து முடிவெடுங்க. அதுதான் உங்கள் ராசிக்கு நல்லது. அப்புறம் கிட்னி பிரச்சனை உங்களுக்கு ஏற்படுற மாதிரி இருக்குது. மனநல பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத நிலை இருக்கும். இந்த நிலையை மாற்றுவதற்கு நீங்கள் தெய்வத்தை தான் நம்பணும், வேறு வழி கிடையாது. வயிறு பிரச்சனைகள் அதிகரிக்கலாம், திடீர் மயக்கம் ஏற்படலாம். உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் தாங்க நிறைய சிக்கல்கள் வருமா. அதனால் உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப கவனமாக இந்த டைம் பார்த்துக்குங்க. அண்ணன் தம்பி உறவில் சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால் இந்த உறவில் கவனமாக யோசித்து பேசுங்க. உங்கள் உடல் ஆரோக்கியம் கெடும். இனி சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு தான். இந்த சனி வக்ர பயிற்சி ஸ்டார்ட் ஆன நீங்கள் நாளை நாள்லேருந்து முடிகிற வரைக்கும் உடல் ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கவனமாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். சனி வரக்கூடிய இடத்த உங்களுக்கு தொழில்ஸ்தானம் என்பதனால இங்கு பார்வையிடுவது உங்கள் வாழ்க்கையில் அடியோடு மாறப்போகிறது. உங்கள் திருமண வாழ்வில் பிரச்சனைகள் இருக்கிறதெல்லாம் தீரும். குழந்தை பாக்கியம் உண்டு. இது பாசிட்டிவாக சொல்லப்பட்ட சில விஷயம். உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ப்ரமோஷனுடன் கூடிய சம்பள உயர்வும் கிடைக்கும். நீங்கள் தொடங்கக்கூடிய தொழில் வெற்றி அடையும். இத்தனை காலம் வேலையில் தான் பிரச்சனை நிலவியதில்லை, இனி அந்த பிரச்சனை இருக்காது. புதிய தொழில் வியாபாரம் தொடங்குபவர்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும், வேலையிலையும் நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ பாசிட்டிவாக இந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. உடல் ரீதியாக ரிஸ்க்கு, மற்ற ரீதியாக இந்த மாதிரியான பலன். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன, இந்த சனி வக்ர பயிற்சி உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தனுசு ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த சனி வக்ர பயிற்சி பலனை தெரிஞ்சு பயனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மாட்டேன் அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.